Hello friends, welcome to Srlm Star. இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு cooking வீடியோ தான் பார்க்குறோம் வித் டிப்ஸோட. கோவக்காய் கோவக்காய்ன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த வெஜிடபிள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு, பச்சை பசேல்னு இருக்குது. ஸோ இது வந்து நம்மளுடைய nattukkai அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கோவை பழம் சாப்பிடாதவங்க யாருமே இருந்திருக்க மாட்டீங்க. இப்போ டூ கே கிட்ஸை பற்றி தெரியாது, பட்டு இதுக்கு முன்னாடி உள்ள கிட்ஸ் எல்லாருமே கோவைப்பழத்தை சாப்பிட்ருப்போம். நம்ம எது நாட்டுப்புறத்தில் இருந்தீங்க, ஊருங்களில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக டூ கே கிட்ஸுமே வந்து கோவைப்பழத்தை சாப்பிட்ருப்பீங்க. இதில் ஏராளமான சத்துக்கள் இருக்குங்க. இந்த கோவக்காயை நம்ம இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு தீயலாக செய்ய போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை, இரும்பு கடாய் தான் நான் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். அயன் கண்டென்ட்டு நிறையா இருக்குது. அதனால் எண்ணெய் ஊற்றிட்டு நான் இப்போ அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ கொஞ்சம் புகை அதிகமாக வரும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மூணு வெங்காயம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு முக்கால் கிலோ கோவக்காய் இருக்குங்க. அதனால் நான் ஒரு மூணு வெங்காயம் போடுறேன். இது நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனுக்காக வரட்டும். ஸோ எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்ட உடனே டைரெக்டாக வந்து எப்பயுமே வந்து கருவேப்பிலையை போட்டுறாதீங்க. ஏன்னா கருவேப்பிலை போட்ட உடனே எண்ணெய் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தெரிச்சிரும். அதனால் வெங்காயம் போட்டதுக்கப்புறம் போடுங்க. பாருங்கள், இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஸோ கருவேப்பிலை எப்பயுமே உடம்புக்கு நல்லது. அதனால் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இது கோல்டன் ப்ரௌனுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கோவக்காயை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக நீங்கள் கட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து நல்லா ஒரு சுண்டி வரணும். ஸோ எவ்வளோ சுண்டி வந்தாலும் இதனுடைய மருத்துவ குணம் மட்டும் மாறவே மாறாது. அதுக்காக தான் சொல்கிறேன். இதை நீங்கள் வந்து ஒரு ஆஃப் பாயில் இல்லை புடலங்காய் பொரியல் இல்லை அந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு மாதிரி வதக்கு வதக்குன்னு இருக்கும். இது கொஞ்சம் நல்லாவே thiyal மாதிரி தீயலை தீயை வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு டேஸ்ட் இருக்குங்க. இதை நல்லா நீங்கள் வந்து கலந்து கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டே இருக்கணும். ஒரு ஆஃப் பாயில் வருது அப்படின்னும் போது மட்டும் நம்ம இது கூட வந்து மசாலாஸ்லாம் ஆட் பண்ணலாம். உப்பு முன்னாடியே ஆட் பண்ணாதீங்க, ஏன்னா இது நல்லா சுருங்கி வரும். உப்பு முன்னாடியே ஆட் பண்ணிட்டிங்கன்னா அப்புறம் உப்பு அதிகமாகிடும். பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு இது வந்து ஆஃப் பாயில் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுக்கு நமக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், சீரகத்தூள், அடுத்து மிளகுத்தூள். ஸோ எப்பயுமே எந்த பொருள் செஞ்சாலும் சீரகம் மிளகுத்தூள் மட்டும் ஆட் பண்ணாமல் இருக்காதிங்க. சீரகம் உடலை வந்து உள்ளுறுப்புக்களை வந்து பலப்படுத்தும், நல்லா இதுவாக இருக்கும். ஸோ மிளகு வந்து எப்பயுமே எந்த ஒரு பொருள்லையுமே மிளகு சேர்த்து சாப்பிடுங்க. அடுத்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள் எல்லாமே நீங்கள் வந்து நார்மலாக குழம்புக்கு என்ன போடுறீங்களோ அதே மசாலாத்தூளை போட்டால் மட்டும் போதும். ஸோ இதை நல்லா நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. உப்பு எப்பயுமே கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணுங்கள். காய் நல்லா சுருங்கி வரும் அப்படின்றதுனால நமக்கு வந்து உப்பு அதிகமாகிடும். ஸோ இந்த மாதிரி நல்லா நம்ம இப்போ நான் வந்து இந்துப்பு, அது ஹிமாலயா சால்ட் இதுதாங்க ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நாம் அழகாக கலரி கொடுத்துடலாம்.
இது நல்ல மசாலா எல்லாமே ஒன்றாயிட்டு நல்லா நம்ம கலரி கொடுத்துட்டு இந்த மசாலா வாசனை போகிற அளவுக்கு நாம் வந்து இதை குக் பண்ணலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம குக் பண்ணாதாங்க. அதுவும் கொஞ்சம் நார்மலான ஃப்ளேமில் வைங்க, ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகி போயிடும். அதேமாரி ரொம்ப லோ ஃப்ளேம்னாலும் ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க அப்பப்போ. இரும்பு கடாய் அப்படின்றதுனால பிரச்சனை இருக்காது. ஸோ நீங்கள் சில்வர் கடாயில் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், ஸோ எந்த அளவுக்கு இது வந்து தீஞ்சி வந்திருக்கு. நம்ம அப்படியே கலரி கொடுக்க கலரி கொடுக்க எல்லாமே எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா சூப்பராக பாயில் ஆகி வந்திருக்கும். இதை மூடி போட்டுலாம் வேக வைக்க வேண்டாம், தண்ணி கோத்துரும். அதனால் வந்து காய் வந்து ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆகிடும். ஸோ இந்த மாதிரி மூடாமல் நீங்கள் கிளறி விட்டு கிளறி விட்டு அழகாக சூப்பராக செய்யுங்க. பாருங்கள், அந்த அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்டேஜ் வந்து காயெல்லாம் நல்லா சுருங்கி வந்துச்சுன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நீங்கள் எந்த விதமான சாப்பாட்டு கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். தோசை இட்லி கூட நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். பசங்களுக்கும் இதை வந்து செஞ்சு கொடுங்க. தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, உடல் பருமன் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வெஜிடபிளை நம்ம வந்து சாப்பிட்லாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏராளமான சத்துக்கள் இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் மருத்துவ குறிப்பில் போய் கூட பார்த்துக்கலாம். கோவக்காயோடைய நன்மைகள் என்ன அப்படின்னு போட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், இப்போ வந்து சமையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. கோவக்காய் தீயல் வந்து அப்படியே பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு வரும்போது நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்து நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா அந்த காய் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். சிம்பிளான சூப்பரான ஒரு கோவக்காய் தீயல் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். இதில் வந்து நான் வேறு எதுவுமே ஆட் பண்ணலைங்க. நீங்கள் வேணும்னா பூண்டு தட்டி போட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். நான் எதுவுமே போடலை. இது இது வச்சு இப்படி போட்டு நம்ம சாப்பிட்டாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு வாட்டி நீங்களுமே உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு கோவக்காய் தீயல் வந்து நீங்கள் செஞ்சு அசத்துங்க. வேறு ஒரு இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். Bye bye friends. எல்லோரும் மறக்காமல் S R L M star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.